Experience your dream retirement life for a day.
Guru நேயர்களுக்கு வணக்கம். நவராத்திரி கொண்டாட்டம், நலம் தரும் நவராத்திரி, அருள் தரும் நவராத்திரி அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகையை சரணடைந்து அவளுடைய பரிபூரண அருளை நாம பெற்று வருகின்றோம். முந்தைய பதிவுல பார்த்தீங்கன்னா முதல் 3 நாட்கள்ல நம்மால முடிஞ்ச அளவு என்னென்ன பிரசாதங்கள் அம்பாளுக்கு நாம் ரொம்ப அப்படியே ஸ்ரத்தையா அன்போட கொடுக்கலாம். அதாவது அன்போட கொடுத்தா ஒரு இலை கூட போதும். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை. இதுதான் பார்த்தீங்கன்னா திருமந்திரம். என்னவா அன்போட அம்பாளுக்கு ஒரு வேப்பலையை வச்சு அம்மா இதான் என்னால் முடியும், நீ வந்து என் கூட இரு அப்படின்னு சொன்னா கூட ஓடி வருவா இல்லையா அம்பாள். ஆனா அவளுக்கு இந்த நவராத்திரி இந்த நாட்கள்ல சிறப்பா அந்த காலத்துல எப்படின்னா ஒரு பொம்மை புதுசா வாங்கினா அந்த இல்லத்துல புதிதாக திருமணம் நடந்து ஒரு மருமகள் அப்படின்ற புதிய உறவு ஒருத்தர் அந்த குடும்பத்துல சேர்ந்திருக்காங்க. இல்ல அந்த வீட்டுல ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது, ரெண்டாவது குழந்தை பிறந்தா அப்போ ஒரு பொம்மை வாங்குவாங்க. அப்போ ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர் வர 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 ஒவ்வொரு பொம்மை வாங்கும் பழக்கம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் அவர்கள் கிட்ட இருந்தது. ஆனா இன்னைக்கு ஒரு பக்கம் சில இடங்களில் ஏழ்மை அப்படிலாம் இருந்தாலும் ஒரு 40-30 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த பலருடைய வாழ்வாதாரமும் நம்முடைய பாரத தேசத்தில் மகாலட்சுமியினுடைய கருணையால கண்டிப்பா முன்னேறி இருக்கு. நம்ம எல்லாருமே ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலையை யோசிக்கலாம், 30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பெற்றோர்கள் இருந்த நிலை, இதெல்லாம் யோசிக்கும் பொழுது பொருளாதார ரீதியாக நம்முடைய நாடு படிப்படியாக வளர்ச்சி அடைகிறதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக. உழைப்பு இருந்தால் போதும். ஒரு சமயத்துல வேலையில்லா திண்டாட்டம், ஆனா இன்னைக்கு உழைத்தால் போதும் இந்த பாரத தேசத்தில் நேர்மையாக வாழ்ந்து விட முடியும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. சரி, இப்ப நவராத்திரி 9 நாள் கொண்டாட்டத்தில் 4, 5, 6 இது அப்படியே மகாலட்சுமிக்கான 3 தினங்கள். முதல்ல துர்க்கையை போற்றினோம். முதல் 3 நாட்கள்னு வரும்பொழுது நிறைய இல்லங்களில் இனிப்போட ஆரம்பிப்பாங்க. அதுவும் அந்த பச்சை பயிறு இனிப்பு சுண்டல் அதில் முதலில் ஆரம்பித்தோம். இரண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமையா வர்றதுனால ரொம்ப எளிமையான பிரசாதம் தாங்க எங்களால முடியும் அப்படின்னா மொச்சை சுண்டல். அது சுக்கிரனுக்கு ரொம்பவே கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு பிரசாதம். இல்ல எங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கூட நேரம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர் வடை. மூன்றாவது நாள் சனிக்கிழமையா வருது திருதியை. அன்னைக்கு எள் சாதம் ரொம்ப விசேஷம். நவக்கிரக தோஷங்களை நீக்கக்கூடிய ஆற்றல் அம்பிகைக்குத்தான் உண்டு. இப்ப 4, 5, 6 லக்ஷ்மி தேவியாக கொண்டாட இருக்கின்றோம். அந்த லக்ஷ்மி தேவியினுடைய அனுகிரகம் அப்படின்னு இருந்தாலே வாழ்க்கையில நம்பிக்கை வந்துரும். அந்த லக்ஷ்மியினுடைய சம்பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய தொடர்பு இருந்தாலே நமக்கு கல்வி வளமும் கிடைக்கும். அப்ப வாழ்வாதாரத்துக்கு அடிப்படையாக நமக்கு இந்த செல்வ வளம் அப்படின்றது தேவை. அதனால்தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கும் திருப்பதியில போயிட்டு பத்மாவதி தாயார்கிட்டையும் ஏழுமலையான் கிட்டையும் நம்மெல்லாம் சரணாகதி அடையிறோம். அந்த காலத்துல இந்த பாட்டு ரொம்ப பிரசித்தி. ஆதிலக்ஷ்மி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி பஞ்சு திரி போட்டு பசும் நெய்தனை ஊற்றி. அழகா இருக்கும் அந்த பாட்டை கேட்கும் பொழுதே, ஓ அழகா ஒரு விளக்கு வைக்கிறோம், அப்படியே நெய்யை விட்டு பஞ்சு திரி போட்டு அங்க விளக்கேற்றி வைத்து திருமால் மார்பில் வாழும் லக்ஷ்மி, ஸ்ரீ வைகுண்டம் ஆளும் மகாலட்சுமி, தேவர்கள் போற்றும் அஷ்டலக்ஷ்மி, வீட்டுக்கும் நாட்டுக்கும் வாவா லக்ஷ்மி என்று அப்படியே நம்முடைய அலைமகளை அழைக்க வேண்டும். முதலில் 3 நாட்கள் அப்படியே நம்ம மலைமகள் வழிபாடு. இப்ப தொடர்ந்து நம்முடைய அலைமகள். அலைமகள்னா செல்வம் மட்டும்தான் தருவாளா? இல்லையா? செல்வத்திருமகளை தினம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம், செல்வம் எல்லாம் தருவாள் நமதொளி திக்கெட்டிலும் பரவும். செல்வம் மட்டும் அல்ல, அவதான் கீர்த்தி புகழ் அப்படின்ற அந்த அழகான அந்த உலகெங்கிலும் 8 திக்கிலும் நமக்கான அந்த புகழ். செலிபிரிட்டி ஆகணும், பிரபலம் அடைய வேண்டும் அப்படின்னாலும் அதுக்கு அந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது தேவை. நித்திய லக்ஷ்மி கடாட்சமா இருந்தா அந்த வீட்டை பார்க்கும் பொழுதே ரொம்ப மங்களகரமா தெய்வத்தன்மையோடு இருக்கும். அந்த லக்ஷ்மிக்கு குறிப்பா நவராத்திரியில 3 நாட்கள் விமரிசையா வழிபாடு செய்யணும்னா எவ்வளவு ஆனந்தமா இருக்கணும். பொதுவாவே இல்லத்தரசிகள் வெள்ளிக்கிழமை தோறும் லக்ஷ்மிக்கு வழிபாடு செய்வார்கள். சிலர் தினம் தினமே வழிபாடு செய்வார்கள். கண்டிப்பா வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி இது மாதிரி நாட்கள்ல லக்ஷ்மி தேவியை வழிபாடு செய்வார்கள். இந்த தடவை இந்த 3 நாட்கள் 4, 5, 6 அந்த சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி இந்த 3 நாட்கள் நம்ம லக்ஷ்மி தேவிக்கு ரொம்பவே ஆனந்தமாக நாம் எடுக்கும் கொண்டாட்டம் நமக்கு இல்லம் முழுக்க ஆண்டு முழுதும் அந்த லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். 4ஆம் நாள் அது இந்த தடவை ஞாயிற்றுக்கிழமையா வருது. இது அடியனுடைய பாட்டி செய்யற பழக்கம். அதாவது எல்லா பௌர்ணமிக்கும் சத்யநாராயணனுக்கு, சத்யநாராயணன் சொன்னாலே திருமால் மார்பில் இருப்பது லக்ஷ்மி இல்லையா? பல்லாண்டு பல்லாண்டு அப்படின்னு சொல்லும் பொழுது கூட வடிவாய் நின் வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு அப்படின்னு பெரியாழ்வார் சொல்றார். அப்படிப்பட்ட லக்ஷ்மிக்கும் சத்யநாராயணனுக்கும் எங்க இல்லங்களில் பார்த்தீர்கள் என்றால் ஒரு கோதுமையால, ஏன்னா இப்ப நான் சொல்லக்கூடிய எல்லா பிரசாதங்களும் கொஞ்சம் எளிமையான பிரசாதங்கள். புட்டு பண்ணுவாங்க, நெய் அப்பம் பண்ணுவாங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெனக்கெட்டு பண்ணணும். ஆனா இப்ப அடுத்த தலைமுறைக்கு கொஞ்சம் எளிமையான பிரசாதங்களை சொன்னோம்னா ரொம்ப நேரம் ஆகலையே நம்ம கூட பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஆசையோடு ஆரம்பிக்கிற வழிபாடு தொடர்ந்து அவர்கள் வாழ்க்கையில அப்படியே வம்சாவளியா தொடரும். அது ரொம்ப ஆனந்தத்தை கொடுக்கும். அதனால ஞாயிற்றுக்கிழமையில் வருவதால் இது திருமாலுக்கும் திருமகளுக்கும் உகந்த ஒரு பிரசாதம். ரொம்ப ரொம்ப எளிமையான பிரசாதம். வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கோதுமை மாவு அப்படின்னு இருக்கும். இது ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால சூரியனுக்கு உகந்ததும் கோதுமை தான், அவருக்கான தானியம். அப்ப கோதுமை மாவு, அந்த கோதுமை மாவை நல்லா கடாயில நம்ம நெய் விட்டு ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அப்படியே நெய் கொதிக்கும் பொழுது கோதுமை மாவையே கொஞ்ச நேரம் அப்படியே பெரட்டணும். அப்படி பெரட்டிட்ட உடனே அந்த கோதுமையினுடைய நிறமே, அந்த வெண்மை நிறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் ப்ரௌனாக மாறிடும். அதை எடுத்து நம்ம மிக்சியில கொஞ்சம் தேவையான அளவு சர்க்கரை போட்டு அப்படியே மிக்சியில் அரைக்கும் பொழுது அப்படியே பொடியாக ஆகிடும். அது ஒரு பிரசாதம். அதுக்கும் மேலே அதே கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டு தேவையான அளவு முந்திரி அதெல்லாம் கொஞ்சம் பொன்னிறமாக வளர்த்து அந்த கோதுமையும் சர்க்கரையும் அரைச்ச ஒரு பதம் இருக்கு இல்லையா, அதில் வந்து அந்த முந்திரி, அந்த நெய்யில் வறுத்த முந்திரியை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா ரொம்பவே ஒரு அழகான எளிமையான பிரசாதம். ஞாயிற்றுக்கிழமையில ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பழங்களையும் வைத்து நாம் வழிபாடு பண்ணலாம். ஆனால் எதனால் பிரசாதம் வீட்டில் பண்ணணும்? பழங்களை வாங்கிடலாமே. ஒரு நாள் வாழைப்பழம், ஒரு நாள் இப்பெல்லாம் சீத்தாப்பழம் கூட ரொம்ப நிறைய கிடைக்குது, கொய்யா பழம், மாதுளை பழம், இதெல்லாம் லக்ஷ்மிக்கான உகந்த பழமாச்சே மாதுளை, இப்படி வச்சிடலாமே. இல்லை, நான் எந்த அளவு மெனக்கெடுறேன்? என் குழந்தைக்கு பிறந்த நாள் எவ்வளோ நான் மெனக்கிடுவேன். என்னுடைய மகள் அவளுக்கு சீமந்தம். அப்போ நான் இன்னும் எவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணுவேன். அப்போ என்னுடைய இல்லத்தில் என்னுடைய குழந்தைக்கு எந்த அளவு பார்த்து பண்ணணும், என்னுடைய அம்மாவுக்கு எந்த அளவு பார்த்து பார்த்து கவனிப்பனோ அந்த மாதிரி அம்பாளுக்கு நம்ம பண்ணுறோம். அவளும் அதற்கான வரத்தையும் அருளையும் அள்ளித் தருவாள். அதனால நான்காம் நாள் இந்த கோதுமை மாவை வைத்து ஒரு எளிமையான இனிப்பு இதை அம்பாளுக்கு நம்ம பிரசாதமா வச்சு வழிபாடு செய்து நம்முடைய இல்லத்திற்கு வருபவர்களுக்கு அழகா அந்த தாம்பூலம் வைத்து கொடுக்க வேண்டும். இது நான்காம் நாள். ஐந்தாம் நாள் பஞ்சமி திதி. இந்த தடவை பார்த்தீங்கன்னா அது திங்கட்கிழமை வருது. லக்ஷ்மி தேவி அப்படின்னு எடுத்தாலே நவக்கோள்கள், அதுல யாரு ரொம்ப தொடர்புடையது லக்ஷ்மியின் அருளுக்குன்னு பார்த்தீங்கன்னா சந்திர சகோதரியே நமக அப்படின்ற ஒரு நாமாவளியே உண்டு. அந்த பார்க்கடல் அப்படின்றதுல இருந்து உதித்தது பார்த்தீங்கன்னா நம்முடைய லக்ஷ்மி தேவி பார்க்கடலிலிருந்து கிடைத்த ஒரு அற்புதம். அவளோட சந்திரனும் வந்தார் அப்படின்றதுனால சந்திரனுக்கும் லக்ஷ்மிக்கும் தொடர்பு ரொம்பவே உண்டு. அதனால சந்திரனால் யாருக்காவது பிரச்சனை, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையிலேயே மனசு கொஞ்சம் சோர்வாக இருக்கும். இந்த சைக்காலஜிக்கலாக சொன்னோன்னா சனி ஞாயிறுன்னு லீவ் முடிஞ்சு மண்டே ஆஃபீஸ் போகும்போது மண்டே வா அப்படின்ற ஒரு மண்டே அலுப்பு எல்லாருக்குமே இருக்கும். அது பொதுவாகவே சந்திரன் இருக்கும் பொழுது மன சஞ்சலங்கள், மனதில் இனம் புரியாத கவலைகள், இதெல்லாம் சந்திர தோஷங்கள் இருந்தால் நம்மை ஆட்டி படைக்கும். உடம்புல ஏதாவது பிரச்சனைனா கூட ஏதோ ஒரு மருந்தோ அல்லது அதற்கான ஒரு தீர்வுகளோ உண்டு. மனப்பிரச்சனை, மனோவியாதிகள் அப்படின்னு இருக்கும் பொழுது மருத்துவர்கிட்ட போகலாம். ஆனா நாம் மனம் வைத்தால், இறை அருள் இருந்தால்தான் மனவியாதியிலேருந்து நம்மளால வெளியில வர முடியும். அதுதான் உண்மை. அப்ப மனக்கட்டுப்பாடு, மனதில் இருக்கும் வியாதிகளை வெல்வது நம்மால் மட்டும்தான் முடியும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? திங்கட்கிழமையில் லக்ஷ்மி வழிபாடு. அதுவும் இந்த ஆண்டு திங்கட்கிழமையே அந்த லக்ஷ்மிக்கான ஐந்தாம் தினம் பஞ்சமி திதி வர்றதுனால அன்னைக்கு பால் பாயசம் பண்ணலாம். ரொம்ப எளிமையா பண்ணலாம் பால் பாயசம். இதே மாதிரி கொஞ்சம் சிறிதளவு அரிசி எடுத்து அந்த அரிசியையும் நம்ம பால்லையே வேக வைக்கணும். அப்படியே அந்த பால் சுண்ட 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 அந்த அரிசியும் வெந்து போய் அந்த பால் அப்படியே சுண்டி போகும் பொழுது நம்ம கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து, ஏன்னா பாலில் முதலையே நம்ம சர்க்கரை இது பண்ணால் ரொம்ப இனிப்பாயிடும். அதனால அந்த இறக்கும் நம்ம போதும், இதுக்கு மேலே அந்த பால் சுண்டினது போதும்னு இறக்கும் பொழுது அப்போ சர்க்கரை சேர்த்து கிளறி அப்படியே நல்லா முந்திரி எல்லாம் நெய்யில் வறுத்து அதில் போட்டு எந்த அளவு அது சுண்டி போய் இருக்கோ அந்த அளவு அது ரொம்பவே பார்த்தீங்கன்னா ருசியாக இருக்கும். அம்பாள் லக்ஷ்மிக்கு குறிப்பாக பால் பாயசம் அப்படின்றத நம்ம பிரசாதமாக அவளுக்கு நைவேத்தியம் பண்ணணும். இன்னைக்கும் குருவாயூர் அப்படின்ற ஒரு அற்புதமான கஷேத்திரம் இருக்கு இல்லையா?
குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். அந்த குழந்தை சிரிக்கும் உன்னி கிருஷ்ணனாக நம்முடைய ஆனந்தன் திருமலையப்பன், நம்முடைய வைகுண்டபதி அவர் இருக்கக்கூடிய தலத்தில் பால் பாயசம் தான் பார்த்தீங்கன்னா முக்கியமான பிரசாதமாக அங்கே விற்கப்படுவது. ஏன்னா இறைவனுக்கு அவ்வளவு நிரம்ப நிறைய அண்டா அண்டாவா அங்கே பாயசம் பண்ணுவாங்க. அதனால அந்த ஒரு பால் பாயசம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 5ஆம் நாள். எதனால சொல்றேன்னா, இப்ப நிறைய பெண்கள் வேலைக்கு நடுவுல பண்றாங்க அப்படின்னா இந்த பால் பாயசத்தை ரொம்ப நேரம் சுண்டட்டும்னு ஒரு கெட்டியான பாத்திரத்துல போட்டு சிம்ல வச்சு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி விட்டா போதும். அது ரொம்ப நேரம் சுண்டி போய் ரொம்ப ருசியா இருக்கும். நேரம் ரொம்ப நேரம் இருந்தாலும் அதுக்கான வேலை குறைவு. அப்படி இன்னைக்கு இருக்கிற ரொம்ப வேகமான வாழ்க்கையில எளிமையா பண்ணக்கூடிய பிரசாதங்கள் அப்படின்றத தான் அடியேன்னு சொல்லிட்டு வரேன். 6ஆம் நாள் பார்த்தீங்கன்னா அதுவுமே லக்ஷ்மிக்கான நாள், அதுதான் சஷ்டி. முதல்ல இந்த லக்ஷ்மிக்கான நாட்களில் பார்த்தீர்கள் என்றால் வெண்தாமரை. ஏன்னா தாமரை மலரில் இருப்பவள் இல்லையா, செந்தாமரை வெண்தாமரை, அப்படி எந்த ஒரு தாமரை, குறிப்பா செந்தாமரை, சரஸ்வதியினுடைய நாட்களில் வெண்தாமரை, இது மாதிரியும் பிரிச்சுக்கலாம். ஆனாலும் தாமரை அப்படின்றது எந்த நிறமா இருந்தாலும் அது லக்ஷ்மிக்கு ரொம்ப விசேஷம். கதம்பம் ரொம்ப விசேஷம். அது போல இல்லத்தில் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ இருக்கும் இல்லையா, நிறம் நிறமா, அதுவும் விசேஷம். இந்த செந்தாமரை, கதம்பம், செம்பருத்தி, இது மூணையும் வைக்கலாம். அது மாதிரி துர்க்கைக்கு செண்பக மலர் ரொம்ப அழகு. தாரமர் கொன்றையும் சண்பகமாலையும்னு ஆரம்பிக்குது அபிராமி அந்தாதி. அதனால செண்பக மலர் துர்க்கைக்கு ரொம்பவே உகந்தது. தாமரை அந்த இனம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிக்கு உகந்த மலர்களாக இருக்கு. இப்ப அடுத்தது சஷ்டி. திங்கள் முடிஞ்சு செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா சஷ்டி அப்படின்ற ஒரு திதி வருது. 3 நாளைக்கு ஒரு சுண்டலாவது வச்சுக்கலாமே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை கோதுமையால் இருந்ததை பார்த்தோம், திங்கட்கிழமை பால் பாயசம், செவ்வாய்க்கிழமை லக்ஷ்மிக்கான தினம் இல்லையா, அதனால ஒரு சுண்டல் தான் எனக்கு இன்னைக்கு முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காராமணி சுண்டல் பண்ணலாம், அல்லது பட்டாணி சுண்டல் பண்ணலாம், கடலை பருப்பு சுண்டல் பண்ணலாம். கடலை பருப்பு சுண்டல்லாம் ரொம்பவே எளிது. ஊற வைத்து வேக வைத்து அழகா கொஞ்சம் எண்ணெய், கடுகு, உளுந்து போட்டு இந்த கடலை பருப்பை உப்போடு சேர்த்து தாளித்து விட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு தேங்காய் போட்டு இறக்கி வைத்தால் கடலை பருப்பு சுண்டல். அப்போ 3 நாளைக்கு ஒரு தடவை புரோட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுண்டல் வகை. ஏன்னா 9 நாட்கள் 9 சுண்டலும் பண்ணலாம். ஆனா இப்ப நமக்கே ஒரு 3 நாள் தொடர்ச்சியா இட்லி தோசைன்னு இருந்தா நமக்கே என்னப்பா இட்லி தோசை இருக்கு, வேற ஏதாவது பூரி பொங்கல்னு பண்ணலாமே அப்படின்ற அலுப்பு நமக்கு இருக்கிற மாதிரி அம்பாளுக்கும் நம்ம வகை வகையா ஒரு நாள் சாதம், ஒரு நாள் பாயசம், இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா சுண்டல், இன்னொரு நாள் கோதுமை இனிப்பு, இப்படி மாறி மாறி அவளை கொண்டாட வேண்டும். அதனால செவ்வாய்க்கிழமை அப்படின்னு வரும் பொழுது அந்த இடத்துல ஏதாவது ஒரு சுண்டல், காராமணி, பட்டாணி, கடலை பருப்பு, அது மாதிரியான சுண்டல். பட்டாணி சுண்டல்னு இருக்கும்பொழுது ஊற வைக்கிற நேரமும் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கணும். அந்த வேக வைக்கிற குக்கர்ல தானே இப்போ எல்லாருமே பண்றோம். அந்த விசில் வைக்கிறதுமே கொஞ்சம் காராமணியோட பட்டாணி சுண்டலுக்கு கொஞ்சம் நேரம் கூடவே தேவை. அதை மட்டும் பார்த்தா சுண்டல் பண்ணும் முறை பார்த்தீங்கன்னா ஊற வைத்து வேக வைத்து தாளிப்பது ஒரே மாதிரியான முறைகள். அதனால இந்த 3 நாட்கள் நம்ம எல்லாருமே மகாலட்சுமியை போற்றி லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருந்து அழகா பூஜைகளை செய்து அம்பாளை ஆராதித்து இந்த அலைமகள் அருளால் நம்ம எல்லாருமே ரொம்ப செல்வ வளத்துடன் வாழ்வாங்கு வாழ்வோம். சர்வம் சக்திமயம். நன்றி, வணக்கம்.